ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கணும். இது கூட ஒரு அஞ்சு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு நல்லா உரித்து வச்சுருக்கிற முழுசாகவே ஆட் பண்ணி வெங்காயத்தையும் வதக்கி விட்டுட்டு கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கணும். தக்காளி வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு கடைசியில் தேங்காய் சில்லு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். வதக்கி ஆற வச்சு நல்லா மிக்சி ஜாருக்கு மாற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலையும் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுக்கலாம். அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஏற்கனவே வதக்கிறதுனால பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. குழம்பு மசாலாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூனுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொதித்து வரும்போது நம்ம அவிச்சு வச்சுருந்த கருப்பு சுண்டலை ஆட் பண்ணுறோம். அந்த தண்ணியோடு ஆட் பண்ணி ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கட்டியாகவே வந்ததும் இறக்கிற வேண்டியதான். சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு கிரேவி, ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம்.